ஒரு வார்த்தையின் சத்தத்தை தேவன் என்னோடு கூட பேசினார். Move Forward அப்படின்னார், முன்னோக்கி செல் அப்படின்னார். நீ என்னிடத்தில் முறையிடுகிறது என்ன, புறப்பட்டு போங்கள் என்று இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்லு. கர்த்தராகிய தேவன் இந்த புதிய மாசத்துல உங்களை பார்த்து தேவன் இதுதான் சொல்றாரு. நீ எதுக்கு போராடிட்டு இருக்கிற, நீ எதுக்கு இன்னமும் வந்து அதே பிரச்சனை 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 என்கிட்ட வந்து நின்றுட்டு இருக்கிற? பிரச்சனையை பாக்குறதை நிறுத்திட்டு உனக்கு முன்பதாக நான் வைத்திருக்கிற நன்மைகள், வாக்குத்தத்தங்கள், ஆசீர்வாதங்கள், புதிய கதவுகளை நோக்கி நகரு என்று தேவன் சொல்லுகிறார். நிகழ்கால பிரச்சனைகளிலே நீங்கள் சிக்கி அதிலே நீங்கள் உருண்டு கொண்டிருப்பது தேவனுடைய சித்தம் அல்ல. புறப்பட்டு போ. எங்க புறப்பட்டு போறது ஆண்டவரே? போறதுக்கு என்ன வழியா இருக்குன்னு ஒரு கேள்வி இருந்தாலும் கர்த்தர் சொல்ற வார்த்தை என்னன்னா, அது கடலானாலும் சரி, உன் முன்பதாக வழியே இல்லாதது போல் இருந்தாலும் சரி, நீ முன்னோக்கி செல்ல வேண்டும் என்கிற ஒரு தீர்மானத்தோடு நீ முன்னோக்கி செல் என்கிற தேவனுடைய வார்த்தையின் சத்தத்தோடு நீ கால்களை எடுத்து வைப்பாயானால் உனக்கு வழி தோன்றாத பகுதியிலே கூட உனக்கு வழியை ஆயத்தப்படுத்த என் தேவன் வல்லவராயிருக்கிறார். தேவனுடைய வார்த்தை உங்களை தேடி வரும்போது அந்த வார்த்தையின் சத்தத்துக்கு நீங்கள் அப்படியே செவி கொடுப்பீர்களானால் அந்த வார்த்தை உங்களுக்கு ஜீவனுக்கான பாதையை திறக்கக்கூடியதாய் அது இருக்கிறது.